ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் காட்டேரிக்குப்பம்ன்ற ஊரில் வந்து புதுசாக வந்து லிங்கம் வந்து கோயில் வந்து கட்டியிருக்காங்க. அந்த கோயிலுக்கு தான் நம்ம ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணியிருக்கோம்.
இந்த லிங்கம் கோயில் வந்து பிரதிஷ்டை பண்ணி 22 நாள் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. 48 நாள் பூஜை நடக்கும். இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் பிளேஸுக்கும் தகுந்த இடம் இது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. அதுவும் இல்லாமல் மேலே ஒரு லிங்கம் வச்சுருக்காங்க. அந்த லிங்கத்தையும் நாங்கள் அந்த வீடியோவில் காட்டுறோம். அதுவும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த படத்தங்களை செட்டு போடுற மாதிரி அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. அதேமாதிரி சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்கும் தகுந்த ஒரு ஒரு லிங்கம் வச்சுருக்காங்க. அந்த லிங்கமும் நாங்கள் உங்களுக்கு ஒன்று ஒன்றா வந்து காட்டுறோம் பாருங்கள். ஒரு நிமிஷம்.
ஆக்சுவலி இன்னைக்கு வந்து என்னோட பர்த்டே. எல்லாரும் எனக்காக விஷ் பண்ணுங்க அண்ட் வந்து பிளஸ் பண்ணுங்க.
இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம என்ன லிங்கம் கும்பிட்டா நமக்கு வந்து உத்தமம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதைப்படி நம்ம அந்த ராசிப்படி கும்பிடணும். அந்த எல்லா இதில் இருக்க எல்லா லிங்கமும் அந்த கோயில் சுற்றி இருக்குது. பார்ப்போம்.
வாங்க இப்போ லிங்கத்தை வந்து பார்க்கலாம். ஒரு ஒரு ராசிக்கான லிங்கம் என்னென்ன லிங்கம் நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இவர் வந்து இந்திரலிங்கம். என்ன ராசிக்காரரோ அவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு லிங்கமும் வந்து இங்கே வடிவமைச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். சுற்றி வந்து நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் பெருமான் இருக்கார். அவரை சுற்றி வந்து ஒரு ஒரு லிங்க சாமியை வந்து ஒரு ஒரு ராசிக்கேற்ற லிங்க சாமியை வந்து வச்சுருக்காங்க. கோயிலே வந்து ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே நீங்கள் Pondicherry வரவங்களா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கள். ரொம்ப அழகாக இருக்குது கோயில். இந்த கோயில் வந்து செஞ்சுருக்கிற வடிவமைப்பே வந்து நல்லாயிருக்கு.
நாங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து எடுக்கிறோம் அப்படின்ற ஒரு ஐடியாலவே போகல. பட் வந்து இந்த கோயிலை பார்க்கும்போது நல்லா இருக்கே, நம்ம 4 பேருக்கு ஷேர் பண்ணுறதுனால வந்து இந்த கோயில் 4 பேர் பார்க்க வருவாங்க. அது மூலியமாக மன நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். நம்பி கோயிலுக்கு வாங்க எல்லாருமே. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இந்த கோயிலோட முக்கியமான மூலஸ்தானம். இவங்க தான் வந்து சிவபெருமான் வந்து சிலை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதை சுற்றி தான் வந்து பெரிய சிவன் சிலை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இந்த கோயிலோட பேர் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டலிங்க சிவாலயம். இது வந்து புதுச்சேரியில் இருக்கிற காட்டேரிக்குப்பம்ன்ற ஊரில் வந்து இருக்குது. நீங்கள் வந்து தெரியாதவங்க காட்டேரிக்குப்பம் வந்துட்டாலே நீ கோயில் பேரை சொன்னாலே வந்து அட்ரஸும் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் கோயிலுக்கு வாங்க. கோயில் வந்து ரொம்ப வந்து அருமையாக வடிவமைச்சிருக்காங்க. அதை மட்டும் தான் நான் ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மனசளவில். வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ வந்து எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து சிவனோட அருள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் வந்து ஆண்டவனை வந்து வேண்டிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சைடில் வந்து முருகர் வள்ளி தேவன் வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி மேலேயும் வந்து சிவன் வந்து பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடிக்கு போகிற மேலே மாடிக்கு போகிற வழியில் வந்து விநாயகர் வச்சுருக்காங்க. இந்த விநாயகருக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்கான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த விநாயகர்கிட்ட வந்து அஷ்டலட்சுமியினுடைய உருவம் வந்து பதிச்சிருக்காங்க விநாயகருடைய சிலையில். ஸோ அங்கே இருந்தவரும் எங்களுக்கு வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அவங்க வந்து இந்த கோயிலோட நிர்வாகி. அவங்களும் வந்து நாங்கள் யூடியூப்லேருந்து எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னோடனே எங்களுக்கு நின்று எக்ஸ்பிளைன் பண்ணி நல்லா கிளியராக சொன்னாங்க. உங்களுக்கே பார்த்தீங்கன்னா நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கையில் அங்கே சைட்லலாம் வந்து அஷ்டலட்சுமியோட முகம் வந்து பதிச்சிருக்காங்க. இந்த பிள்ளையார் வந்து பிள்ளையார்பட்டி கோயிலில் மட்டும்தான் பார்க்க முடியுமா, அதுக்கப்புறமா இந்த கோயிலில் மட்டும்தான் இதை வந்து வடிவமைச்சிருக்கிறதா வந்து அந்த கோயிலுடைய நிர்வாகி சொன்னாங்க. ஸோ வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. சிலையுமே வந்து புதுசாக இருந்துச்சு. நம்ம நார்மலாக விநாயகர் பார்க்குற மாதிரி புதுசாக இருந்துச்சு. ஸோ நாங்களும்
எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ரொம்ப அமைதியா இருக்கு. மனசுக்கே வந்து ஒரு நல்ல ஒரு நிம்மதி கிடைக்குது. எவ்வளோ பிரச்சனையோட வந்தாலும் இங்க வரும்போது ஒரு நல்ல நிம்மதி கிடைக்குது. நம்ம வந்து இப்போ எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஏங்க இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயில் மாடிக்கு வந்து வந்திருக்கோம் மேலே.
ஏய், அந்த அந்த சைடு கொஞ்சம் பார்த்து. அந்த நம்ம பார்த்துட்டு இருக்க கோயில் சுற்றி அவுட்லெட் இது. நிஜமாலே வந்து இது வந்து ஒரு ஷூட்டிங் எடுக்கிற ஸ்பாட் மாதிரியே தான் இருக்கும். அந்த மாதிரி நல்லாவே பண்ணியிருக்காங்க. இது லிங்கம் உருவம். இது நம்ம மேலே போயிட்டு ஃபோட்டோஸ் எடுக்கவும் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி ஒரு லிங்கம் உருவம். விபூதி தூபம் வைக்கிறதுக்காக இதை வந்து ஸ்டாண்டிங் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா கழனி காடு தான் இருக்குது. கழனி காட்டில் கடைசியில் இருக்குது. இது ரொம்ப நல்லா இருக்குது. யார் வந்தாலும் மிஸ் பண்ணாதீங்க Pondicherry யில்.
வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இங்கே தூரத்துல இருந்து பார்த்தா கூட சிவன் வந்து உருவம் வந்து கோயில் வந்து நல்லா அழகா தெரியுது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye friends.